விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற திருவெண்ணெய்நல்லூர் பெருமாள் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கோவிலுடைய வரலாறு என்னங்க ஐயா?
இந்த ஊருக்கு பேர் வந்து நவநீதபுர க்ஷேத்திரம்னு பேர். நவநீதம்னால் வெண்ணெய், வெண்ணெய் நல்லூர்னு பேர். இங்கே வந்து சௌண்டல்ய மகர்ஷி தான் இருக்கார். இப்போ திருக்கோயில் வந்து மிருகண்ட மகர்ஷி, இது வந்து சௌண்டல்ய மகர்ஷி ஸ்தலம். அப்போது இது ரெண்டுமே ரிஷி ஸ்தலமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரிஷி ஸ்தலத்தில் கருடாழ்வாரே கிடையாது. கருடாழ்வார் இருக்கிற இடத்துல வந்து சௌண்டல்ய மகர்ஷின்னு ஒரு ரிஷி இருக்கார். சௌண்டல்ய மகர்ஷி இங்கே தபஸ் பண்ணும்போது அசுராக்கெல்லாம் வந்து துவம்சம் பண்ணுறா. எம்பெருமான வைகுண்டத்தை நோக்கி பிரார்த்தனை பண்ணுறார் சௌண்டல்ய மகர்ஷி. எம்பெருமான் ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து விஸ்வரூபத்தோடு ஏழியந்தனால இங்கே பெருமாளுக்கு வைகுண்டவாசன் திருநாமம். பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரமாக இருக்கிறதுனால இங்கே கிருஷ்ணனாவும் சேவை சாதிக்கிறார். சௌண்டல்ய மகர்ஷிக்காக ராமனாவும் சேவை சாதிக்கிறார். அதனால தான் இந்த பெருமாளை சேவிச்சா 3 திவ்யதேசத்தை சேவித்த பலன் உண்டு. இந்த சனிக்கிழமையில் பெருமாளை வந்து சேவித்தால் அவ்வளோ ஒரு வைகுண்ட பிராப்தி கிடைக்கும். இஷ்ட சித்திகளை அடையலாம். எல்லா விதமான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் எல்லோருமே இந்த பெருமாளை வழிபடுறது அவ்வளோ ஒரு விசேஷமாக சொல்லியிருக்கு.
இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த பெருமாள் கோவிலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.